உன் Kaigal Korthu உன்னோடு போக என் நெஞ்சம் தான் ஏங்குதே, தினம் உயிர் வாங்குதே. உன் தோளில் சாய்ந்து கண்மூடி வாழ என்னுள்ளம் மலை பாயுதே, ஐயோ தடுமாறுதே. உன் கண்ணம் மேலே மழை நீரை போலே முத்த கோலம் போட ஆசை அல்லாடுதே. நீ பேசும் பேச்சு நாள்தோறும் கேட்டு எந்த ஜன்மம் தீர ஏக்கம் தள்ளாடுதே.
நான் நடந்த இடத்துல நீ ஏன் நடக்கிற? நகரு.
ஹேய், நான் நடந்தா உனக்கு என்ன? நீ போ.
நீ இருக்கியே சரியான ரவுடி பையன், ரவுடி பையன், ரவுடி பையன். ஐயோ சாரி சார், நான் தெரியாம அடிச்சிட்டேன்.
அடடா, செம ஃபேஸா இருக்க. Zoom in, zoom out.
hello, என்ன பண்றீங்க? என்ன? ஏய், எதுக்கு இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
யோ யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
யோ, என்
அவங்க யாருன்னு நினைச்ச? என் சக்தியா?
ஓ, பேரு சக்தியா? Super sir.
என்னது சூப்பரா? யோ, ஏன் முன்னாடியே என் பொண்டாட்டி பேர் நல்லா இருக்குங்கறியா? போட்டேன்னு வையே.
சார் ஆக்சுவலி அவங்களுக்கு போட்டோஜெனிக் ஃபேஸ் சார்.
போட்டோஜெனிக்கா?
ஆமா சார். சார் நான் ஒரு போட்டோகிராஃபர் சார். சார் சார் ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
யோ, போட்டோலாம் ஒண்ணும் வேணாயா, கிளம்பியா.
சார் சார் அவங்க சிரிச்சா ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க சார். ஒரே ஒரு போட்டோ சார்.
நீ சொல்றது ஒரு விதத்துல கரெக்டு தான்யா. அவ சிரிச்சா அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா அவ சிரிக்கிறதே இல்லையே. இத பாரு, உன்னால அவளை சிரிக்க வச்சு இப்ப போட்டோ எடுத்து தர முடியுமா? ஆயிரம் ரூபாய் தரேன்யா, முடியுமா?
சார் ஒரு போட்டோக்கு ஆயிரம் ரூபாவா?
யோ ஆமாயா, என் சக்தியை சிரிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டேன்னா அந்த போட்டோக்கு ஆயிரம் ரூபாயா பந்தயம்யா.
ஏய், என் ஸ்மைலுக்கு நீ விலை பேசுறியா? நீ லட்ச ரூபாய் கொடுத்தாலும் சரி, நான் சிரிச்சு ஒரு போஸ்ட் கூட கொடுக்க மாட்டேன். போ.
Madam madam madam.
யோ என்னையா, ஆயிரம் ரூபாய் போச்சா?